வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, சென்னையில் முக்கியமான ரூட்டாக இருக்கக்கூடிய கடற்கரை மற்றும் எழும்பூர் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ரூட்டில் நார்த் இந்தியாவிலிருந்து வரக்கூடிய நிறைய ரயில்கள் வருகிறது. ஆனால் மூன்றே மூன்று ரயில் பாதைகள் மட்டுமே இருந்தது. நான்காவது பாதை அமைக்கும் பணி போன ஆகஸ்ட் மாதம் நடைபெற்றது. அதனால் மார்ச் மாதம் வரைக்குமே சென்னை பூங்கா ஸ்டேஷனில் இருந்து, கோட்டை ஸ்டேஷனில் இருந்து ரயில்களானது சிந்தாகிரிப்பேட்டை வரைக்கும் இயக்கப்படாமல் இருந்தது. கோட்டை வரைக்கும் தான் இயக்கப்பட்டது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எப்போ இந்த பணிகள் நிறைவடைந்து மீண்டும் பயணிகள் ரயில், மின்சார ரயில், பறக்கும் ரயில் இயக்கப்படும் அப்படின்னு பல்வேறு கோரிக்கைகள் அப்படிங்கிறது இருந்தது. இப்போது இந்த மூன்று பாதைகள் இருக்கிறதுனால சரக்கு ரயில்களும் அதே ரூட்டில் தான் போய் ஆகணும், பயணிகள் ரயில்களும் அதே ரூட்டில் தான் போய் ஆகணும், மின்சார ரயில்களும் அதே ரூட்டில் போய் ஆகணும். அப்படிங்கிறதுனால ரயில்களுக்கான காத்திருப்பு அப்படிங்கிறது அதிகரித்து கொண்டு தான் இருந்தது. ஆனால் இந்த பணிகள் மார்ச் மாதத்திற்குள் முடிவடையாத ஒரு நிலை அப்படிங்கிறது இருந்தது. நிலம் நிலம் கையகப்படுத்துறது இப்படி பல்வேறு பிரச்சனைகள் இருந்ததுனால பணிகள் தள்ளி போனதாக ரயில்வே சார்பாக சொல்லப்பட்டது. ஆனால் இப்போது ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த பாதைகள் எல்லாம் எண்பது சதவீத ப பணிகள் அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு. வருகிற ஆகஸ்ட் மாதம் முதல் சிந்தாகிரிப்பேட்டைக்கும் கோட்டைக்கும் இடையே ரயில்கள், பறக்கும் ரயில்கள் இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இதனால் என்ன அப்படின்னா, இந்த திருவள்ளூர் பகுதிகளிலிருந்து வேளச்சேரி வரைக்கும் முன்னாடி ரயில்கள் இயக்கப்பட்டது. அந்த ரயில்கள் எல்லாம் கோட்டை வரைக்குமே நிறுத்தப்பட்டதுனால சிந்தாகிரிப்பேட்டை இந்த பகுதிக்கு வேலைக்கு போகிறவங்களுக்கு ரொம்பவும் சிரமமாக இருந்தது. அவர்கள் அங்கேருந்து பஸ்ஸை பிடிச்சி போய் அந்த டிராஃபிக்கில் மாட்டி ஊருக்கு வீட்டுக்கு போகிறது அப்படிங்கிறது ரொம்பவும் சிரமமான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருந்தது. இப்போது ஆகஸ்ட் மாதம் முதல் ரயில்கள் இங்கிருந்து இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறதுனால பீச்சில் இருந்து வேளச்சேரிக்கு வழக்கம் போல் ஆகஸ்ட் மாதத்திலிருந்து ரயில்கள் இயக்கப்படும். அப்போது இந்த பாரிமுனை இந்த மாதிரி பகுதிகளுக்கு வேலைக்கு செல்பவர்கள் ரொம்பவும் சிரமம் இல்லாமல் போய் சேர்வதற்கான வழி அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி பேருந்துகளில் அந்த டிராஃபிக்கில் மாட்டி போகக்கூடிய நிலை இருக்கிறதுனால நேரம் அப்படிங்கிறது அதிகமாகுது. ரயில்கள் மூலமாக செல்வதன் மூலமாக அந்த பயண நேரம் அப்படிங்கிறது நிச்சயமாக குறையும். சரியான நேரத்தில் வேலைக்கும் செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நம்ம அட்வான்ஸாக கிளம்ப வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா டிராஃபிக்கில் மாட்டிக்கிறணுமே அப்படிங்கிறதுனாலேயே சிலர்லாம் சென்னையில் மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே வீட்டை விட்டு கிளம்பக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. இப்போ ட்ரெயினில் போயிட்டாங்க அப்படின்னா கரெக்ட் நேரத்தில் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கிளம்புனா கூட போதும் அப்படிங்கிற மாதிரி மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவலை ரயில்வே ஆனது கொடுத்துருக்குறாங்க. ஆகஸ்ட் மாதம் முதல் இந்த வழித்தடங்களில் ரயில்கள் இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறதுனால நிச்சயமாக சென்னை வாசிகள் இல்லை, நம்ம இங்கே இருந்து பெரும்பாலானவங்க தான் சென்னையில் போய் வேலை பார்க்குறாங்க. ஸோ அவங்களுக்கு மகிழ்ச்சியான செய்தியாக இந்த செய்தியானது இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். ஏன்னா சென்னையில் நம்முடைய நண்பர்கள் நிறையா பேர் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த தகவலானது பயனுள்ள தகவலாக நிச்சயமாக இருக்கும். ஏன்னா ஆகஸ்ட் மாதம் முதல் நான்காவது வழித்தடத்தில் ரயில்கள் இயக்கப்படுறதுனால பீச்சிலிருந்தே டைரெக்டாக வேளச்சேரி வரைக்கும் செல்வதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உறுதியாக இருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வர இருக்கிறது. அதற்காக நீங்கள் அடுத்த வீடியோ வரைக்கும் காத்திருக்கணும்.